ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, ஒரு மனுஷனுக்காக அம்பாள் நேரடியா இறங்கி வந்து தன்னுடைய காதுல இருந்த தோடை கைட்டி அமாவாசை பௌர்ணமியாக மாத்தின நாள்
சரி உட்காந்து. ம். ஏ ஃபோனில் இது பண்ணிக்கலாம்.
மணலுமா
இன்னைக்கு.
அட தூரம் என்ன பின்னால்
இது நிறைய பேர் படம் பார்த்துருக்கோம்
ஃபோன்ல இருந்து என்ன பண்ண போறோம்?
போய்.
இல்லையா? அபிராமி பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க சில முக்கியமான விஷயம்.
ஆதிபராசக்தியில காட்டுவான் பாரு. ஆதிபராசக்தி பழைய படத்தை காட்டுவான் பாரு.
அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, டேய்,
இன்னும் கொட்ட சொல்லி இப்பயே வீடியோ எடுக்கிறியா?
ம் நாங்க சொல்றது தெரிஞ்சுக்கணும்.
டேய்.
அதுலயும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா,
இந்த ஆள் கிட்டே இருக்கிறாரு ஐயரு.
இந்த தையில வரக்கூடிய அமாவாசை மட்டும் பௌர்ணமி தினத்துல அமாவாசை வரும், அமாவாசையில பௌர்ணமி வரும்.
பழகிடுச்சாங்க.
ரொம்ப விசேஷமான திதி இந்த திதி. அதனால
யார்
எந்த ஒரு அமாவாசையும் இல்லாத தனி ஒரு சிறப்பு இந்த அமாவாசைக்கு. அறுபதாம் கல்யாணம் பண்ண எல்லாருக்கும் தெரியும்.
மாட்டிக்கிச்சியா?
என்ன ஊர்ல போய் அறுபதாம் கல்யாணம் பண்ணோம்?
நிக்க முடியல மணல்.
திருக்கடையூர் இல்லையா?
திருக்கடையூர்.
திருமணம் அது கல்யாணத்துக்கு முன்னாடி போறது.
திருக்குறள்.
கல்யாணம் கல்யாணம் ஆகாத பசங்க போறதா திருமணஞ்சேரி. கல்யாணம் ஆகி எல்லாம் ஆண்டு அனுபவிச்சவா அறுபது வயசுல, இந்த குடும்ப தலைவருக்கு அறுபது வயசு ஆரம்பத்துல அஹ் திருக்கடையூர் போவாங்க. அங்க அமிர்த கடையேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேர். அங்கதான் அமிர்தத்தை சுவாமி கையால தொட்டதாக சாஸ்திரம் சொல்லுது.
திருக்கடை
அதை விட இன்னொரு பெருமை என்னன்னா, அம்பாள் சக்தி தலங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு தலம் திருக்கடையூர். அம்பாளுக்கு அபிராமி அப்படின்னு பெயர், அபிராம வள்ளி அப்படின்னு பெயர்.
திருக்கடை.
அந்த அம்பாள் வந்து பரிபூர்ணமா காட்சி அளித்த நாள் இந்த நாள். அதனால வியாபாரம் செய்யறவங்க
உக்காருப்பா.
இல்லையா, நான் பொய்யே பேசுறது இல்லை அப்படின்னு சொல்றவங்க, இது யாரும் இருக்க முடியாது அப்படி இருக்கிறவங்க அப்படின்னா இந்த வியாபாரத்துக்கு ஒவ்வொரு அமாவாசைக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்கு இல்லையா? அது இந்து தர்மத்துல பொறுமையா உட்கார்ந்து படிச்சீங்கன்னா, இப்ப இருக்கிறவங்க படிக்கிறதுக்கு அதுக்கு தேவையான டைம் இல்லை, வாய்ப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சொல்றோம் கேளுங்க, முடியலன்னா விட்டுடுங்க. நாங்களும் இவங்களை வந்து கட்டாயப்படுத்த போறது இல்லை, அதான் உண்மை. வியாபாரம் செய்யறவங்க, அரசாட்சி பண்றவங்க, ஆன்மீகத்துக்கும் அம்பாளுக்கும் இன்னைக்கு சம்மந்தம் இல்லை. சாமி கும்பிடுறது அம்மா பௌர்ணமி இந்த இன்னைக்கு வந்து சாமி கும்பிடுறாங்கன்னா இது வந்து நார்மலா பண்ணக்கூடிய அமாவாசை மாதிரி தான். ஆனா இதுக்குன்னு சில முக்கியமான இந்த அமாவாசையில என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, பூமி பூஜை பண்ணலாம்.
டேய் இச்சிக்கு போறேன் எடுமா, நான் இச்சிக்கு போறேன்.
இன்னைக்கு தோஷம் இல்லை, அதான் வியாபாரம்.
மண்ணு.
வியாபாரத்துக்கு நம்ம ஒரு பில்டிங் கட்டுறோம். ரெண்டு விதம் இருக்குது பூமி பூஜையில. ஒண்ணு குடும்பத்துக்கு.